அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் இரு இருந்து அதை சிறப்பாக செய்து
இந்த அரசுடைய ஆக்கப்பட்ட வங்கிகளும் தனியார் வங்கியை வந்து கல்வி கடன் கொடுக்குறாங்க.
ஆ
அதே போல் கூட்டுறவு வங்கிகளில் கல்வி கடன் கொடுக்கறதுக்கான திட்டங்கள் எதுவும் இருக்கா?
திட்டம்லாம் திட்டம் தீட்டி திட்டம் சட்டமன்றத்தில் அறிவிப்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் அந்தந்த வங்கிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பதிவாளர் அவர்கள் அதை அனுப்பியிருக்கிறார். தேவையானவர்கள் அந்த கடனை பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ வந்து அந்த கடைகளில் வந்து.
அதிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு லட்சம் ரூபா வரதான் கல்வி கடன் வழங்கப்படும் என்ற நிலையை மாற்றி இப்பொழுது ஐந்து லட்சம் ரூபாய் வரை கல்வி கடன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் செய்திருக்கிறது. ஆக மிக குறைந்த வட்டி விகிதத்தில் அந்த கல்வி கடனை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அது இப்பொழுது கூட்டுறவு வங்கிகளிலும் அது நடைமுறைப்படுகிறது.
இந்த மத்திய கூட்டுறவு வங்கியில் மொத்தம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது, அதனால பணிச்சுமைகள் இருக்குது அப்படின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு.
காலி பணியிடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கு. மாதம் மாதம் பலர் பணியிலே இருக்கக்கூடியவர்கள் ஓய்வு பெறுவார்கள். அப்படி ஓய்வு பெறுகின்ற நேரத்தில் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் அப்படின்னு எண்ணிக்கைகள் வரும். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கூட்டுறவுத்துறையில் மட்டும் பத்தாயிரம் பேருக்கு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நியாய விலைக் கடைகளில் பணியாற்றக்கூடிய விற்பனர்கள், க விற்பனையாளர்கள், கட்டுநர்கள்னு ரெண்டு வகைப்பாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு பேர். தொடர்ந்து கூட்டுறவு நாணய சங்கங்களுக்கான செயலர்கள் அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் வர போட்டு சற்றப்ப பத்தாயிரம் காலி பணியிடங்கள் இந்த கூட்டுறவுத்துறையின் மூலம் மட்டும் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதன் பிறகு வந்திருக்கக்கூடியது இனி மத்திய வங்கிகள் அது போன்ற நகர்ப்புற வங்கிகளில் ஏற்பட்டிருக்கின்ற காலி பணியிடங்களும் தொடர்ந்து நிரப்பப்படும். இடையில நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் போன்ற பணிகள்லாம் இருந்த காரணத்தினால அந்த பணிகள் தொடரும். காலி பணியிடங்களை கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் அவ்வப்போது நிறைவேற்றப்படும், நிரப்பப்படும்.
ஒன்றிய அரசோட மாற்றாந்தாய் ப.